நண்பர்களே, அல்லாஹு தாலா கூறுகின்றான், இறைவனுடைய ஒளியை கொண்டு பூமி பிரகாசிக்கும், அவனுடைய செயலேடு அவர்கள் முன் வைக்கப்படும். நபி பெருமானார் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த உலகில் செல்வ செழிப்புடன் வாழ்ந்த நரகவாசிகளில் ஒருவன் மறுமை நாளில் கொண்டு வரப்பட்டு நரகத்தின் ஒரு முறை அழுத்தி எடுக்கப்படுவான். பிறகு அவனிடம், ஆதாமின் மகனே, உலக வாழ்வில் எப்போதேனும் நல்லதை பார்த்தாயா? எப்போதேனும் அல்லாவின் அருட்கொடை ஏதும் உனக்கு கிடைத்ததா என்று கேட்கப்படுவான். அதற்கு அவன், அல்லாவின் மீது ஆணையாக, இல்லை என் இறைவா, ஒருபோதும் இல்லை என பதில் அளிப்பான். அதே போல இந்த உலகில் கடுமையான துன்பத்தில் வாழ்ந்த சொர்க்கவாசிகளில் ஒருவனை மறுமையில் கொண்டு வரப்பட்டு அவன் சொர்க்கத்திற்குள் செல்ல அனுமதிக்கப்படுவான். பிறகு அவனிடம், ஆதாமின் மகனே, உலகில் எப்போதேனும் சிரமத்தை கண்டாயா? எப்போதேனும் துன்பம் உனக்கு ஏற்பட்டதா என்று கேட்கப்படும். அதற்கு அவன், அல்லாவின் மீது ஆணையாக, இல்லை என் இறைவா, ஒருபோதும் இல்லை, ஒருபோதும் நான் சிரமத்தை காணவில்லை என்று பதிலளிப்பான்.